அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லார் வீட்லேயும் நல்லபடியாக பால் பொங்குச்சா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பொங்கல் அப்படின்னு சொல்வது நான்கு நாட்கள் பண்டிகை. போகி கொண்டாடினோம், இன்றைய தினம் பொங்கல், நாளைய தினம் மாட்டுப்பொங்கல். நிறைய பேர் இந்த மாட்டுப்பொங்கலை வந்து மாடுகள் எங்ககிட்ட இல்லை, அதனால் நாங்கள் வந்து இதை கொண்டாட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மாடுகள் இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் நாம் வந்து இந்த மாட்டுப்பொங்கலை கொண்டாடணும். இப்போ தான் மாடுகள் எல்லார் வீட்லேயும் இல்லை, ஆனால் முன்காலங்களில், அதாவது நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் மாடுகளை வைத்து அவர்கள் வளர்த்து அந்த மாட்டினுடைய பால், தயிர், நெய் இந்த மாதிரி பொருட்களை விற்று அதன் மூலமாக பொருளை ஈட்டி குடும்பத்தை வந்து நடத்தி வந்தாங்க. நாம் வந்து மாடுகளை வளர்க்கவில்லை அப்படின்னாலும் நம்முடைய முன்னோர்கள் மாடுகளை வச்சு அவங்க வந்து வளர்த்து இருக்கிறாங்க. அதனால் நாம் கண்டிப்பாக மாடுகளை வந்து வணங்கணும். எதனால் வணங்கணும் அப்படின்றத பார்க்கலாம். தாய்க்கு நிகராக கருதப்படுவது கோமாதா. இப்போ வந்து பிறந்த குழந்தையிலிருந்து அனைவருமே பால் குடிக்காதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்க முடியாது. அதனால் கோமாதாவிலிருந்து வருகின்ற பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதை வந்து நாம் பயன்படுத்தாது இருக்கிறோமா? கிடையவே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த பொருட்களை நாம் பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? கோமாதாவில் இருந்து தானே வந்தது. அப்போது அந்த கோமாதாவிற்கு நாம் நன்றி சொல்ல தேவையில்லையா? நன்றி சொல்ல நாம் வந்து கடமைப்பட்டு இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக கோமாதாவை நாம் பூஜை செய்யணும். ஒன்று. இரண்டாவது, இந்த பண்டிகைகள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பொங்கல், மாட்டுப்பொங்கல் எல்லாமே உழவு சார்ந்த ஒரு பண்டிகை. இப்போ வந்து நான் உழவு செய்யலை, அதனால் வந்து பொங்கல் கொண்டாட மாட்டேன் அப்படின்னு நாம் சொல்கிறோமா? கிடையாது. இப்போ வந்து நாம் சாப்பிட்றோம். அந்த அன்னம் இருந்தால் தான் நம்மால் உயிர் வாழ முடியும். அப்படி இருக்கும்போது அதை விளைவித்த அந்த விவசாயிக்கு, சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பொங்கலை கொண்டாடுறோம். இந்த மாடுகளும் இந்த விவசாயத்தில் ஒரு பாகம்தான். ஏன்னா நிலத்தை வந்து உழணும் அப்படின்னா கலப்பையை வச்சு மாடு பூட்டி தான் வந்து செய்வாங்க. இதெல்லாம் முன்காலத்தில். இப்போ வந்து நவீன டெக்னாலஜி வந்ததுனால வேறு வேறு பொருட்களெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அப்போது இந்த மாடுகளும் அதாவது விவசாயிகளினுடைய நண்பனாகத்தான் இருக்குது.
நம்முடைய தேவைகளுக்கும் கோமாதா வந்து நிறைய வந்து கொடுக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா முக்கோடி தேவர்களும் உரைகின்ற இடம் கோமாதா. மகாலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இடமும் கோமாதா. கோமாதாவினுடைய பிருஷ்டபாகத்தில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. எல்லா தேவதைகளும் வந்து கோமாதாவில் ஐக்கியமாகும்போது ஒவ்வொரு தேவதைகளாக வந்தபோது நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொன்னாங்க. மகாலட்சுமி தாயார் கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால அவர்களுக்கு கோமாதாவில் இடமே கிடைக்கல. அதற்கு பிறகு நீங்கள் பிருஷ்டபாகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே மகாலட்சுமி தாயார் வந்து அந்த வாலினுடைய இடது வலதுபுறம் அது வந்து மகாலட்சுமியினுடைய உறைவிடம் அங்கே இருக்கிறாங்க. கோவினுடைய முகத்தில் வந்து விநாயகர் இருக்கிறார். இப்படியாக அனைத்து தெய்வங்களும் அந்த கோமாதாவில் இருக்கின்றது. கோவை ஒரு முறை பிரதட்சணம் செய்தால் முக்கோடி தேவர்களுக்கும் நாம் பிரதட்சணம் செய்த அந்த பலன் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். கோ பூஜை அப்படின்றது அவ்வளவு ஒரு செல்வ செழிப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோ பூஜையை செய்யலாம். எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்முடைய சேனல்லையே தனி பதிவே நான் கொடுத்துருக்கிறேன். கோ பொங்கல், அதாவது மாட்டுப் பொங்கல் என்று கண்டிப்பாக மாடுகளுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அதற்கு மாலை போட்டு வஸ்திரத்தை சமர்ப்பணம் செய்து நாம் செய்த அந்த பொங்கல் வடை அவற்றை நைவேத்தியமாக அதற்கு கொடுத்த பிறகுதான் நாம் வந்து சாப்பிடணும். கோ இந்திர பூஜை, இந்திர கோ பூஜை அப்படின்னே நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய சம்பிரதாயத்தில். இந்திர கோ பூஜையை வந்து நாளைய தினம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நாளைய தினம் கோ பூஜையை செய்ய வேண்டும். கோமாதா இருந்தால் நாம் தேடி சென்று இந்த மாதிரி நாம் வஸ்திரம் சாத்தி, மாலை சாத்தி, மஞ்சள் குங்குமம் வைத்து நாம் வந்து நைவேத்தியம் அதற்கு கொடுத்து வரணும். தட்சணை எல்லாத்தையும் அந்த மாடுகள் வைத்திருப்பவர்களுக்கு கொடுத்துட்டு நாம் வரணும். இப்போ வந்து கோமாதா இருக்கக்கூடிய இடம் எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னா கோசாலைகள் நிறைய இடங்களில் இப்போ இருக்குது. அந்த கோசாலைகளுக்கு சென்று நாம் வந்து கோ பூஜையை செய்து கொண்டு வரலாம். பெரிய பெரிய கோசாலைகளில் பார்த்தீங்கன்னா கோவினுடைய அந்த சாணம், பஞ்சகவ்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நிறைய மெடிசன்ஸ் எல்லாமே வந்து தயார் பண்ணுறாங்க. கோவினுடைய அந்த சாணம் இவை எல்லாமே வீண் போவது கிடையாது. அனைத்திலும் மருத்துவ குணங்கள் நிறைந்து இருக்குது. எல்லாத்தையும் நாம் கூட பயன்படுத்தி கொண்டு வரோம். அப்படி இருக்கும்போது கோ பூஜை நாம் வந்து கோசாலைகளுக்கு சென்று கோ பூஜையை செய்யலாம். அடுத்து அந்த ஒரு கோவை வந்து நாம் எடுத்துக்கொண்டு அந்த கோவுக்கு வருடம் முழுவதும் ஆகின்ற உணவு செலவை நாம் ஏற்றுக்கொண்டு தரலாம். இருக்கக்கூடியவர்கள், இல்லாதவர்கள் வீட்டிலேயே வந்து கோ பூஜையை செய்து கொள்ளலாம். எல்லார் வீட்டிலும் கோமாதா சிலை அப்படின்னு இருக்கும்.
உங்களால் வந்து அதாவது கோமாதாவிற்கு பூஜை செய்ய முடியல, கோசாலைகளுக்கு செல்ல முடியல அப்படின்னா வீட்டிலேயே கோசிலையை வைத்து அந்த கோசிலைக்கு வந்து நீங்கள் பால், தயிர், பஞ்சகவியங்கள் கொண்டு, அதாவது பஞ்சாமிர்தங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு வஸ்திரம் சாத்தி பூ வச்சு நாளைய தினம் கோவிற்கு பூஜை செய்யலாம். இந்த கோ பூஜையின் மூலமாக முக்கோடி தேவர்களும் திருப்தி அடைவதாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால் நாளைய தினம் அனைவருமே கோ பூஜையை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துகின்ற ஒரு பதிவாக தான் இது இருக்குது. ஏன்னா இந்த கோவால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அவ்வளவு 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 அதிகம். கோ பூஜையால் அத்தனை லக்ஷ்மிகரமும் நம் வீடு தேடி வரும். கோதூளி லக்னம் அதை பற்றியும் நாம் பார்த்துருக்குறோம். மாலை நேரங்களில் கோமாதாக்கள் ஊர் திரும்புகின்ற நேரம், அந்த நேரத்தில் வந்து அதனுடைய கால்களிலிருந்து வருகின்ற அந்த மண் வீட்டின் மேலே புழுதியாக விழும். அந்த லக்னமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டும் நாம் பார்த்துருக்குறோம். இப்படி தனித்தனியான பதிவுகளில் கோமாதாவினுடைய சிறப்புகள், நாற்பத்தி எட்டு நாட்கள் கோபூஜை செய்வதனால் ஏற்படுகின்ற பலன்கள், அதற்கு உண்டான ஸ்லோகங்கள் இப்படியாக பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கும்போது நாளைய தினம் கண்டிப்பாக தை மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையாகவும் நாளைய தினம் இருக்கக்கூடிய காரணத்தினால கண்டிப்பாக அனைவருமே கோ பூஜையை செய்ய வேண்டும். இதன் மூலமாக வீட்டில் அபிவிருத்தி, சுபிக்ஷம் அப்படின்றது ஏற்படும். ஒரு நாள் செய்துட்டா கிடைக்குமா அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி நாள் கிழமைகள் வரும்போது நாம் செய்யும்போது அதனுடைய பலன் அப்படின்றது அன்றைய தினமே தெரியல அப்படின்னாலும் செய்து கொண்டே வரும்போது கண்டிப்பாக அனைத்தினுடைய பலனும் ஒரு சேர நம்மை தேடி வரும். அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் நாளைய தினம் அனைவரும் கோ பூஜையை செய்யுங்கள். பச்சை கீரைகள், பச்சை காய்கறிகள், புல் இவற்றை வந்து கோமாதாவிற்கு கொடுத்து அவற்றை பூஜை செய்யுங்கள். முடிந்தால் அனைவருமே ஒரு கோமாதாவை வீட்டில் வைத்து வளர்க்கலாம். அதற்கு சாத்தியம் இருக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.